முருகா மூணு நாளா உனக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணும் நீ கண் திறக்கல எங்க உன் கால கழுவணும் நீ கருணை காட்டல முருகா இன்னோடு என் மகனுக்கு ஆயுள் முடிது அவனை திருப்பி தருவார் என்கின்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே வருது முருகா வேணும் நே குளத்துக்கு காவலாய் காக்காத பழி உன்னை வந்து சேர்ந்துக்குள்ள நாங்க உங்ககிட்ட வந்துடுறோம் முருகா நான் உங்ககிட்ட வந்துடுறோம் முருகா என் மகனை உண்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இழந்து எங்களால உயிர் வாழ முடியாது அதனால நாங்க சாவதற்கு முன்னாடி ஒரு தடவையா எங்க மகனை கண்ல காட்டு முருகா காட்டு ஆமாம் அவனை காணாத நாங்க கோயில் கோபுரத்தில் இருந்து உயிரிடத்தான் வந்து நிற்கிறோம் அவனை காப்பாத்தாத நீ எங்களை காப்பாத்த வேண்டாம் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை எங்க மகனை கண் முன்னால காட்டு முருகா என் மகனை காட்டு முருகா என் மகனை கண் முன்னால காட்டு முருகா

நான் என்ன செய்யும் என்று பாடினாரே உன் அருணகிரி அது பொய்யா முருகா என்னால மூச்சு விட முடியல முருகா என்னென்று அறக்குதே என் கழுத்தை யாரோ நெருக்கிற மாதிரி இருக்குதே என் கழுத்தை யாரோ கயிறு போட்டு இழுக்கிற மாதிரி இருக்குதே முருகா Thank you. காலதீவா கந்தவர்மானே கடமை தவறக்கூடாதே என்ற ஆர்வத்தில் பாசற கயிறு என் கை தவறிவிட்டது சிறுவண்ண பதங்களைப் பற்றி இருப்பதைப் பார்த்துமா உன் பாச கைற்றி வீசினாய் பிரபு என் கடமைக்கு தடையாக இருக்கிற எதையும் நான் பார்க்கக்கூடாது என்பதால் தானே எனக்கு அந்தகன் என்ற பெயர் இருக்கிறது வேலை வந்தது அவன் விதி முடிந்தது நானும் வந்தேன் இல்லை அவன் இம்மண்ணில் இன்னும் பல காலம் வாழ வேண்டும் என்று யாம் விரும்புகிறோம் மன்னிக்கவும் ஒருவரின் விதி முடிந்ததும் அரை கால் வினாடி கூட கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யாமல் இதுவரை நான் உயிர்களை கவர்ந்து வந்திருக்கிறேன் இப்படி நேரத்தோடு ஒட்டிட்டு நெறிதவர எனது கடமையை செய்து வந்ததால் வருவதால் வர போவதால் தானே எனக்கு தர்மராஜன் என்கிற பெயரும் இருக்கிறது அறியோ இல்லை அரியோ இல்லை அரணோ கூட என் தொழிலில் தலையிடுவதில்லை யார் யார் என்பதை புரியாமலே பேசுகிறீர் என் தந்தை கைபதியே எனது உயிர் எம்முடைய என்பதை உணர்ந்து கொள்ளும் ஆகவே எமது சரண கமலாலயத்தில் சிறுவனின் உயிரை பறிக்க நினைத்தால் நினைத்தால் கொடுச்சிரையில் தள்ளினாய் எதற்கு பொருள் தெரியாததால் எவனுக்கு இந்த நிலை பக்திக்கு பொருள் தெரியாததால் வந்த வினை அதை புரிய வைப்பதை விட்டுவிட்டு இப்படி சிறைப்படுத்தி விட்டால் விதி முடிக்கும் வேலையை யார் செய்வது பழங்கதையை மறந்து விட்டீரா கோபிக்க வேண்டாம் குமரா வேண்டுகோள் விடுத்தேனே தவிர விவாதிக்க வரவில்லை மகா பிரபு என்னை வம்பில் மாட்டிவிட வேண்டாம் என்று வரும்போதே சொன்னேன் யமதர்மா நீ பெரிய தவறு செய்து விட்டாய் முருகன் என்பவன் யார் என் மருமகன் பெற்ற தந்தைக்கே பிரணவத்திற்கு பொருள் கூறிய பெரிய ஞானி மூவாயிரம் யானைகள் பலம் கொண்ட சூரபத்மனையே இரு ஊராக பிளந்தவன் பேசாமல் அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வந்த வேலையை முடித்துக்கொண்டு போகும் வழியை பார் என்ன கார்த்திகேயா சூதுக்களையை கற்று நடந்த மதுசூதனரே உமது சூழ்ச்சிக்கலையை நானும் அறிவேன் மன்னிப்பு கேட்பதாம் வந்த காரியத்தை முடித்து கொண்டு போவதா போற்றியே எனது நோக்கத்தை மாற்றி விட நிற்கிறீர் அப்படித்தான் வேளா நீ என் மருமக பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய் சும்மா பிறப்பிற்கும் அவன் தான் விளக்கம் சொல்லுகிறான் பிரணவத்திற்கும் அவன் விளக்கம் சொல்லுகிறான் இல்லையா பிரம்மா முதலில் இவர் விடுதலையை பற்றி பேசுங்கள் பிரபு உங்கள் குடும்ப சண்டையை கொஞ்சம் நிறுத்தி என் கடமையை செய்ய அனுமதியுங்கள் குமரா ஒரு சிறுவனுக்காக யமனை சிறையில் அழைத்து வேதங்களையும் விதிகளையும் மாற்ற நினைப்பது தவறு ஆமாம் சரவணா உன் தந்தை சொல்வதுதான் நியாயம் மகேஸ்வரி நீங்களும் எடுத்து சொல்லுங்களேன் ஆம் குமரா வேதங்களையும் விதிகளையும் மாற்ற இயலாது அன்னையே

உயிர் பறிபோய்விடுமோ என்று பயந்து அவசரப்பட்டு அப்படி ஒரு காரியத்தை செய்து செய்துவிட்டாள் அன்னை அவசரமிட்டார்கள் ஆனால் அதே காரியத்தை தாங்கள் ஆற அமர யோசித்து திட்டமிட்டே செய்தீர்கள் எதை சொல்கிறாய் இரணியனுக்கு எந்த மனிதனாலும் மிருகத்தாலும் வரணமில்லை என்பதை உணர்ந்து இரண்டுமே இல்லாத நரசிம்மம் என்னும் ஒரு புது பிறவியை எடுத்து அவன் ரத்தத்தை கொடுத்து

பரம்பொருளே பராசக்தியே பரந்தாமரே படிப்பவரே உங்கள் முடிவென்ன பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை போராடி வாங்கும் விலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்

எனக்கு தெரியும்ப்பா முருகன் அந்த எமன் கூட போராடி உன் உயிரையே காப்பாத்திட்டாங்க ஆமாப்பா இனிமே நமக்கு இந்த குறையும் வராது நமக்கு மட்டும் இல்லையப்பா நெஞ்சில் குருவா இனிப்பின் இது காலம் தோன்றும் முருகா என்று ஓதுவாரே உண்மைதானப்பா சரவணா நீ பெரிய அறிவாளி புத்திசாலி முருகா முருகா இதே மாதிரி ஊர் உலகமெல்லாம் என் மகனை பெரிய அறிவாளி பெரிய புத்திசாலி என்று எல்லோரும் சொல்ல இருக்குங்க வரும்போது என்ன சொன்னு மறந்துட்டீங்களா குழந்தை இப்படித்தான் இருக்கணும்னு தான் இவ்வளவு பெரிய சோதனை இனி இவன் எப்படி இருக்கணும்னு அந்த முருகன் முருகன்கிட்டையே ஒப்படைச்சிருவோம் முருகா முருகா முருகா